ஒரு மனைவியை கணவர் திருமணமானவனே கணவர் பாதுகாக்கிறார். ஒரு தாய் குழந்தைங்க பிறந்தவுடனே அந்த பிள்ளைங்களைய தாய் தகப்பன் பாதுகாக்கிறாங்க. அனாதையாக போயிடுறாங்க பிள்ளைங்க. அவங்கள யார் பாதுகாப்பாங்கன்னா ஒரு பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனாதை ஆசிரமத்திலேயோ இல்லை யாரோ ஒருத்தரோ எடுத்து வளர்க்குற மாதிரி பாதுகாவலர்னு போட்டு அவங்க அந்த பிள்ளைய பராமரித்து பாதுகாத்துக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாம் பெயருக்கு தான் பாதுகாக்கிறவங்க. ஆனால் உண்மையில் நம்மை பாதுகாப்பவர் நம் தேவன், காக்கிறவர். உன்னை காக்கிறவர் உறங்கார்னு போட்டிருக்கு. ஆமாம், நம்ம ராத்திரியெல்லாம் தூங்குறோம்ல, இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அவர் தூங்கவே அவர் தூங்கவே மாட்டார். அவர் தேவன். அவரே தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன செய்வோம்? நம்ம செத்து போயிடுவோம்ல. நம்மளை உறங்காமல் தூங்காமல் அவர் நம்மை பாதுகாக்கிறார். அதுதான் தேவன், நம்மளை பாதுகாக்கிறார். நீ போக்கிலும் வரத்திலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எத்தனை பேர் ஆக்சிடென்ட்ல போகிற வழியில், காரில் போகும்போது, டூ வீலரில் போகும்போது எப்படி ஒரு ஆக்சிடென்ட்ல உடனே இறந்துடுறாங்க பாருங்க, ஆன் the spot. இல்லைன்னா கை தனியாக கால் தனியாக, அதாவது செதஞ்சி. ஆண்டவர் சொல்றார், உன்னை காக்கிறவர் உறங்கார், நீ போகிலும் வரத்திலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். பாதுகாக்கிறார். அவர் நிழலாய் நம்ம கூட வர்றார். அதனால நம்ம குறையில்லாம போயிட்டு வரோம். அவர் நம்மளை பாதுகாக்கிற தேவன். காலையிலையும் மாலையிலையும் பகல்லையும் இரவுலையும் மதிய வேளையிலையும் எப்பொழுதும் அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன். எப்போ? தாயின் கருவுல நம்ம உருவான போதே நம்மளை பாதுகாக்கிறார். ஆம், நம்மளை பத்திரமா பாதுகாத்து நம்மளை நம்ம உயிரை வெளிக்கொண்டு வருகிறார். நம்ம உயிருக்கு கேரண்டி கடவுள் தான். இப்போ ஒரு மனைவி கல்யாணம் முடிச்சு அவங்க பாதுகாவலர்னா அவர் உயிருக்கு கேரண்டி கிடையாது. பேரண்ட்ஸ் உயிருக்கு கேரண்டி கிடையாது. பிள்ளை நீச்சல் குளத்துல போய் அழகாக போய் நீந்த போகிறான், செத்து போயிட்டு வர்றான். தாய் தகப்பன் பாதுகாவலரா? அவங்க கேரண்டியா? இல்லை. கர்த்தர் மாத்திரம்தான். கர்த்தர் வீட்டை காவாராகில் காவலாளி விழித்திருப்பது விருதான் போட்டிருக்கு. ஒரு பெரிய பங்களா கட்டி ஒரு வாட்ச்மேனை கொண்டாந்து வைக்கிறாங்க, செக்யூரிட்டியை. ஆனால் அந்த செக்யூரிட்டி முழிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் திருடே வந்து அந்த செக்யூரிட்டியை சு கொன்று போட்டுட்டு உள்ளே நுழைஞ்சி அவங்களையும் த கொன்று போட்டு நகையும் திருடிட்டு போகிறான்னு நம்ம எத்தனையோ நம்ம வந்து பார்க்குறோம். பாருங்களேன், அந்த வார்த்தை எத்தனை உண்மை உள்ளது பாருங்க. காவலாளி விழிச்சுட்டு தான் இருக்கான். ஆனால் கர்த்தர் வீட்டை காவாவிட்டால் காவலாளி விழித்திருப்பது விருதா.
அப்ப யாரு நம்ம வீட்டை பாதுகாக்கணும்? கர்த்தர் தான் நம்மளை பாதுகாக்கணும். நம்ம போக்கை வரத்தையும் யாரு பாதுகாக்கணும்? கர்த்தர் தான் பாதுகாக்கணும். நாம் இரவு தூங்கி காலையில நம்ம முழிக்கிறோமே, கர்த்தர் தான் நம்மளை பாதுகாக்கணும். எத்தனை பேர் தூக்கத்திலே செத்து போயிடுறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்தோ இல்லை ஒரு பாம்பு கடிச்சோ ஏதோ ஒரு விஷயம் திடீர்னு தூக்கத்திலேயே உயிர் பிரிஞ்சிருது. ராத்திரி படுத்து காலையில் எந்திரிக்கும் போது கர்த்தருக்கு நன்றி சொல்வோமா? நம்மளை பாதுகாத்தார்ல. நம்ம படுத்ததுலேருந்து காலையில் நம்ம எந்திரிக்கிற வரைக்கும் நம்ம கூட இருந்து நம்மளை பாதுகாத்தார்ல, அவருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம், சொல்லணும். பகலெல்லாம் கூட இருக்கிறார், நம்மளை பாதுகாக்கிறார், எல்லா வகையிலையும் ஆசீர்வதிக்கிறார். போக்கிலும் வரத்திலும் பாதுகாக்கிறார். நம்ம சிலர் பார்த்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே செத்து போயிடறாங்க. நான் ஒரு இது கேள்விப்பட்டேன், அதாவது உண்மை நடந்தது என்ன, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் நாலு அண்ணன் தம்பி, அவங்க வந்து சண்டே என்ன பண்ணாங்களாம், ஒரு அவங்க தோட்டம், அதாவது அவங்களோட பண்ணை வீட்டுக்கு போயிட்டு நல்லா அடித்து கட்டி சமையல் பண்ணி உட்காந்து எல்லாரும் சுற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஆட்டுக்கால், அந்த நீளமாக இருக்கும்ல எலும்பு, அதை எடுத்து உறிஞ்சினாராம். சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே சந்தோஷமா இருக்கும்போது அதை அந்த அந்த எலும்பை எடுத்து உறிஞ்சாராம். உறிஞ்சி உறிஞ்சவர் விருக்குன்னு உறிஞ்சிருக்கிறாரு. அந்த கண் அப்படியே நில குத்தி இருக்கு. இவங்கெல்லாம் அண்ணா அண்ணா என்ன என்ன என்னன்னு கேட்டிருக்காங்க. அவர் பதில் பேசாமல் விழுந்திருக்கிறாரு. டாக்டரை கூட்டிகிட்டு வந்து அவங்க என்ன அவங்க பண்ணை வீட்டுக்குள்ளே இருக்காங்கல்ல, டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பார்க்குறதுக்கு வந்து அவர் ஜீவன் போச்சு. ஒரே செகண்டு தான். மூணு வேளையும் நம்ம உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளை பாதுகாக்கிறது யார்? நம் தேவன். ஹல்லேலூயா. குளிக்கிறதுக்கு ரூமுக்குள்ளே போகிறாங்க, வழுக்கி விழுந்துடுறாங்க, டப்புன்னு அடிபட்டுருது, இறந்துடுறாங்க. பின்மண்டையில் அடிபட்டுருச்சான். குளிக்கத்தான் உள்ளே போனா, என்ன நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார், இல்லை குளிக்க உள்ளே போனாராம், கால் வலிக்கிருச்சான், பின்னால் மண்டையில் அடிச்சிருச்சு, டாக்டர்கிட்ட போனால் ஒன்றும் முடியாதுன்ட்டாங்க, வரும்போதே இறந்துட்டான்ட்டாங்க. பாருங்க. அப்போ நம்ம குளிக்கும்போது கூட தேவன் தான் நம்மளை பாதுகாக்கணும். ஒவ்வொரு செயல் நம்ம சாப்பிடும்போது தேவன் தான் நம்மளை பாதுகாக்கணும். நான் மூச்சு விடுகிற ஒவ்வொரு மூச்சை விட்டு இழுக்கிறோமே, எல்லாவற்றையும் எல்லா நேரங்களிலும் தேவனுடைய பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம இல்லை, நம் ஜீவன் என்னைக்கோ போயிருக்கும். அவர் நம்மளை பாதுகாக்காம கைவிட்டுட்டாருன்னா நம்மளால வாழ முடியாது. ஒரு தாய் அந்த குழந்தைய பராமரிக்கிறதுல கொஞ்சம் கவனம் பிசகுனா கூட அந்த குழந்தை இறந்துருதுல்ல. அதாவது தொட்டியில தண்ணி வச்சிருக்காங்க, ரெண்டரை வயசு குழந்தை விளாண்டுக்கிட்டே இருக்கு, அது ஓடி போய் அம்மா கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு இப்படி வர்றதுக்கு வந்து பார்த்தா தொட்டிக்குள்ளே விழுந்து இறந்து கிடக்கு. அப்போ தாயா பாதுகாக்கிறா? இல்லை, கர்த்தர் தான் பாதுகாக்கிறார். தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவன்.
ஒவ்வொரு நொடியும் நம்ம ட்ரெயினில் எத்தனையோ வாட்டி போகிறோம் வர்றோம், எத்தனையோ வாட்டி பஸ்ஸில் போயிட்டு வர்றோம், டூ வீலரில் போகிறோம், ஆட்டோவில் போகிறோம், காரில் போகிறோம். போனவங்க நம்ம பத்திரமா திரும்பி வர்றோமா? நம்மளை தேவன் பாதுகாக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லணும். நம்மளை போக்கிலும் வரத்திலும் பாதுகாக்கிறவர், நம்ம நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாக்கிற மாதிரி நம்ம கூடயே இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் ஒருபோது உறங்குவதில்லை, தூங்குவதில்லை. அவர் தெய்வம். அவர் எப்படி தூங்குவார்? அவர் தூங்குனா உலகமே தூங்கிரும், அசையாது. அவர் தூங்குனாருன்னா சூரியன் உதிக்காது, நட்சத்திரங்கள் சந்திரன் வர முடியாது, நட்சத்திரங்கள்லாம் கீழே விழுந்துரும், உலகமே அழிஞ்சிரும். நம்மளை பாதுகாக்கிறார், உலகத்தையே பாதுகாக்கிறார், உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களையும் பாதுகாக்கிறார். ஆம், ஒரு சின்ன குருவியை கூட தேவன் மறக்கிறது இல்லையா? சொல்லுது வேதம் சொல்லுகிறது. ஒரு பைசாவுக்கு ரெண்டு குருவின்னு, ஒரு காசுக்கு ரெண்டு குருவின்னு வாங்குற அந்த அடைக்கலான் குருவியை கூட தேவன் மறக்காதபடி அதை பாதுகாத்து அதை போஷிக்கிறார்னு போட்டிருக்கு. ஆம், உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் காக்கிற தேவன் ஒருவரே. தேவன் தான் பாதுகாக்கிறார். உங்களையும் என்னையும் நம்மையும் பாதுகாக்கிறது தேவன். எப்படி பாதுகாத்தார்? ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? அவர் தான் நம்மளை பாதுகாக்கிறார். தாயின் கருவில் இருந்து இம்மட்டும் நம்மளை பாதுகாத்தவர் இன்றும் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இனிமேலும் நம்மளை பாதுகாப்பார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். கவலை இல்லாமல் இருங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். அவர் நம்மளை பாதுகாக்கின்ற தேவன். நான் உன்னோடு இருந்து உன்னை கா காக்கின்ற தேவன் சொல்றார். தேவனோடு நாம் இருந்து சுகமாய் வாழ்வோம். வார்த்தை வாழ்க்கையாகட்டும். God bless you.